அனைவருக்கும் வணக்கம். Welcome to JKRVOICE. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஆன்லைன் மூலியமா அப்ளை பண்ணப்பட்ட PSTM certificate, online மூலியமா மாணவர்களால், நம்ம பள்ளியில் முன்னாடியே படித்த மாணவர்களால் அப்ளை பண்ணப்பட்ட PSTM, அதாவது தமிழ் வழி சான்றிதழ், அதை வந்து எப்படி HM லாகின்ல அப்ரூவ் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி அப்ரூவ் பண்ணுறதுக்கு முதல் ஹெச்எம்ஸ் வந்து அவங்க லாகின்ல இருக்கணும். அவங்க லாகின்ல ஒன்றும் இல்லை, கீழே இங்கே கடைசியாக பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாவது ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா அப்ரூவல்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த அப்ரூவல்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா G2C அப்படின்னு இருக்கும். G2Cன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கு இது வரைக்கும் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களோ, அதாவது PSTMக்காக எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களோட லிஸ்ட் எல்லாமே ஷோ ஆகும். பாருங்க, இங்கே ஒரு 8 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 8 பேரோட லிஸ்ட்டுமே என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றதையும் காட்டும். பெண்டிங்கா, அப்ரூவா எல்லாமே காட்டும். இப்போது நம்ம வந்து எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அப்ரூவ் பண்ணணுமோ, அதாவது இதில் எல்லாருக்கும் முதல் நம்ம பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு மேலே ஒரு ஸ்டூடெண்ட்டு, அவங்களுக்கு பக்கத்தில் இந்த பக்கம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த பென்சில் சிம்பிள், அதாவது எடிட் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வரும். அப்பா நேம், அம்மா நேமு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் வரும். டேட் ஆஃப் பர்த்து, எந்த இயரில் இங்கே படித்தாங்க, என்ன கிளாஸ் படித்தாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அதை பாருங்கள், இயர் 2003 4 11 12வது படிச்சிருக்காங்க அப்படின்றது, மொபைல் நம்பர் எல்லாமே இருக்கும். அதில் கீழே பாருங்கள், காப்பி ஆஃப் டிசி அப்படின்னு இருக்கும். அப்லோடட் டாக்குமெண்ட்ஸில் காப்பி ஆஃப் டிசின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணியிருக்காங்களோ அது உங்களுக்கு என்ன ஆகும், டவுன்லோட் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களோட ரெக்கார்ட்ஸில் அந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே படிச்சிருக்காங்களா அப்படின்றத பார்த்து பாருங்கள். இந்த ஸ்டூடெண்ட் வந்து மார்க் ஷீட்டு, டிசி ரெண்டுமே அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே செக் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்களா அப்படின்றத பார்த்துட்டு திரும்பவும் போய்க்கோங்க. போயிட்டு அதில் ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, ஸ்டேட்டஸில் அப்ரூவ் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் என்ன பண்ணுறீங்க, ஃபைல் சூஸ், அதாவது சூஸ் பண்ண சொல்லும், ஃபைல் வந்து சூஸ் பண்ண சொல்லும், ஃபைல் அட்டாச்மெண்ட்டு. அதை வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம எந்த ஃபைலும் சூஸ் பண்ண தேவையில்லை. அப்ரூவ் ஸ்டேட்டஸில் போயிட்டு அப்ரூவ் அப்படின்றது மட்டும் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு சப்மிட் கொடுங்க. இங்கே பாருங்க, அடுத்த ஒரு ஸ்டெப் போகும், டிஜிட்டல் இந்தியா அப்படின்ட்டு வந்துட்டு அடுத்த ஸ்டெப் போகும். இந்த ஸ்டெப் எதுக்காக அப்படின்னா, அதாவது நம்ம ஆன்லைன் மூலியமா இப்போ வந்து ஹெச்எம்ஸ் வெரிஃபை பண்ணும்போது அந்த டாக்குமெண்ட், அந்த PSTM டாக்குமெண்ட்ல இ சிக்னேச்சர் நம்ம போடணும். அதாவது டிஜிட்டலி சிக்னேச்சர் நம்ம பண்ணணும். அந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் பண்றதுக்காக இந்த சைட்குள்ள ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்னா நம்ம ரீடைரக்ட் பண்ணி உள்ள போயிடுவோம். டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற இந்த சைட்குள்ள வந்துருவோம். இதுல போயிட்டு ஆதார் நம்பர் கேட்குறதுல ஆதார் நம்பர் கொடுத்துவீங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு OTP, அந்த ஆதார் நம்பர், உங்களோட ஆதார் நம்பர் கொடுக்கணும். ஹெச்எமோட ஆதார் நம்பர் தான் கொடுக்கணும். ஹெச்எமோட ஆதார் நம்பர் கொடுத்த உடனே ஹெச்எமோட ஆதார் நம்பரோட ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த OTP கீழே என்டர் பண்ணிட்டு அங்கே ஒரு அக்ரிமெண்ட் கேட்குது பாருங்க, ஐ ஹியர் மீன்ட். அந்த அக்ரிமெண்ட் தான் இந்த மாதிரி டிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே சப்மிட் கொடுத்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் என்ன ஆயிரும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகிடும், அப்ரூவ் ஆகிட்டு அவங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸு அந்த டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒன்றும் இல்லை. உங்களோட HM லாகின் போயிட்டு அதில் போய் என்ன பண்ண போறீங்க, மேலே அப்ரூவல்ஸ் இருக்கும், அதில் G2C போகிறீங்க, ஸ்டேட்டஸை அப்ரூவ் மாத்துறீங்க. அதுக்கு முன்னாடி அவங்க அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸு காப்பி ஆஃப் டிசி அப்படின்ற அந்த இடத்துல இருக்கும். அதில் அவங்க அப்லோட் பண்ண டிசி மார்க் ஷீட் எல்லாம் இருக்கும். டிசி ஆர் மார்க் ஷீட் ஏதாவது ஒன்று அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதை உங்கள் ஸ்கூல் ரிஜிஸ்டரோட செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஸ்டேட்டஸ் அப்ரூவ் கொடுத்துட்டு ஓகே சப்மிட் கொடுங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் போகும். சப்மிட் கொடுத்தா நெக்ஸ்ட் ஸ்டெப் எங்கே போகும், டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற அந்த சைட்டுக்கு போகும். அந்த சைட்டுக்கு போன உடனே ஆதார் நம்பர், யாரோட ஆதார் நம்பர்னா ஹெச்எம்மோட ஆதார் நம்பர், ஏன்னா அவர் தானே வெரிஃபையர். அவரோட ஆதார் நம்பரை கொடுத்துட்டு அவரோட நம்பருக்கு ஓடிபி வரும், அவரோட மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஆதார் நம்பரோட ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்துட்டு அங்கே இருக்கிற செக் பாக்ஸ், அதாவது அந்த கண்டிஷன் செக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அப்ரூவ் ஆயிரும் வித் டிஜிட்டல் சைனோட. அவ்வளோதாங்க. இப்படி தான் நம்ம ஒரு PSTM சர்டிஃபிகேட்டை நம்ம அப்ரூவ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். Thank you for வாட்சிங்.